குஜராத்தில் கணவன் மனைவியை கொலை செய்து வீட்டிற்குள் புதைத்து வைத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொலைபாதக செயலில் ஈடுபட்டு விபத்து நாடகமாடிய சிறுவன் சிக்கியது எப்படி?
மது பழக்கத்திற்கு அடிமையானதை கண்டித்ததால் ஆத்திரமடைந்த சிறுவன் தனது அண்ணன் மற்றும் நிறைமாத கர்ப்பிணியை கொலை செய்துள்ளார். தனது தாயாருடன் சேர்ந்து 10 நாட்களுக்கு மேலாக உண்மையை மூடி மறைத்த நிலையில் பெண் வீட்டார் புகார் கொடுத்ததால் கொலை பாதகச் செயல் அம்பலமாகியுள்ளது. நடந்தது என்ன? குஜராத்தில் ஜூனாகத் மாவட்டத்தில் ஷோபவட்லா பகுதியில் ஆசிரமம் ஒன்று உள்ளது. அதன் அருகே பெண் ஒருவர் கடந்த 28 ஆண்டுகளாக குடும்பத்துடன் வசித்து வருகிறார். 22 வயதான இவரின் மூத்த மகன் சிவம்கிரிக்கு கஞ்சன்குமாரி என்ற பெண்ணுடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. இவர்களுடன் சிவம்கிரியின் தம்பியும் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளனர். கஞ்சன்குமாரி 6 மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் அவரின் கொழுந்தனாரான சிறுவன் அடிக்கடி குடித்துவிட்டு வந்து வீட்டில் தகராறு செய்துள்ளார். நாளுக்கு நாள் அவரின் அக்கப்போரை தாங்க முடியாமல் சகோதரர்களுக்கிடையே சண்டை ஏற்பட்டுள்ளது. கடந்த 10 நாட்களுக்கு முன்பு வழக்கம் போல குடித்துவிட்டு வந்த தம்பியிடம் சிவம்கிரி சண்டை போட்டுள்ளார். அப்போது ஆத்திரமடைந்த சிறுவன் வீட்டில் இருந்த இரும்பு பைப்பை எடுத்து அண்ணனை கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சிவம்கிரி நிகழ்விடத்திலேயே சரிந்து விழுந்து உயிரிழந்தார். அதை பார்த்த அவரின் மனைவி விஷயத்தை வெளியே கூறி விடுவார் என்று அந்த சிறுவன் அஞ்சி உள்ளார். உடனே கர்ப்பிணி என்றும் பார்க்காமல் அவரையும் கொடூரமாக அடித்து கொலை செய்துள்ளார். தொடர்ந்து வீட்டிற்குள்ளேயே குழி தோண்டி இருவரின் உடலையும் புதைத்துள்ளனர். பின்னர் எதுவும் தெரியாதது போல் ஊருக்குள் சகஜமாக நடமாடியுள்ளார். மகனின் கொலைபாதகச் செயலை அறிந்தபோதும் அவரின் தாயாரும் அதை மூடி மறைக்க முயற்சித்துள்ளார். இதையடுத்து கஞ்சன்குமாரி வீட்டிற்கு போன் செய்து உங்கள் மகள் விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக தாயும் மகனும் கூறியுள்ளனர். மேலும் விபத்தில் உடல் சிதைந்ததால் உடனடியாக அடக்கம் செய்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். அதற்கு பெண்ணின் குடும்பத்தினர் விபத்து தொடர்பான போட்டோக்களை அனுப்புங்கள் என கூறியுள்ளனர். தொடர்ந்து அவர்கள் அனுப்பிய போட்டோவை பார்த்ததும் பெண் வீட்டாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் அது வேறொரு விபத்து தொடர்பான போட்டோ என்பது அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக போலீசில் புகார் கொடுத்துள்ளனர். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் ஒட்டுமொத்த கொலை சம்பவமும் அம்பலமாகியுள்ளது. இதையடுத்து புதைக்கப்பட்ட இடத்தில் இருந்து அழுகிய நிலையில் தம்பதியின் உடலை தோண்டி எடுத்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தம்பதியை கொலை செய்த சிறுவனை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
மது போதையில் ஏற்பட்ட சண்டையில் 2 கொலை செய்யப்பட்டதா அல்லது அதற்கு பின்னால் வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணங்களில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். அண்ணன் மற்றும் கர்ப்பிணியாக இருந்த அண்ணியை அடித்து கொலை செய்த சிறுவன் வீட்டிற்குள்ளேயே உடல்களை புதைத்த சம்பவம் குஜராத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.